Colombo Galkissa police பிரிவுக்குட்பட்ட சில்வஸ்டர் வீதிக்கு அருகில் மே மாதம் 5ஆம் திகதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் 2 சந்தேக நபர்கள் கல்கிசை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் நேற்று பிற்பகல் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
Zuzi the clothing store முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரும் கல்கிசை மற்றும் தெஹிவலை ஆகிய பிரதேசங்களில் வசிக்கும் 21 மற்றும் 32 வயதுடையவர்கள் ஆவர். கல்கிசை சில்வஸ்டர் வீதிக்கு அருகில் கடந்த மே மாதம் 5ஆம் திகதி மோட்டார் சைக்கிளில் சென்ற இனம் தெரியாத இருவர் வீடொன்றுக்கு முன்னால் இருந்த இளைஞன் ஒருவன் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தினர். இதன் போது அந்த இளைஞன் அங்கிருந்து தப்பிச் சென்று பிரதான வீதியை அடைந்த போது துப்பாக்கிதாரிகள் இளைஞனை துரத்தி சென்று நடு வீதியில் வைத்து சுட்டு கொலை செய்தனர். தெஹிவலை ஓபன் பிளேஸ் பிரதேசத்தைச் சேர்ந்த 19 வயதுடைய இளைஞனே இவ்வாறு கொலை செய்யப்பட்டிருந்தார். இதனை அடுத்து போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துக்கு உதவி செய்ததாக கூறப்படும் 2 சந்தேக நபர்கள் கல்கிசை பிரதேசத்தில் வைத்து நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கல்கிசை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர்.